வணக்கம். இது இன்று நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்தோடு வடக்கு மாகாணத்தின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரை ப ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். திக்கம் வடிசாலை கடந்த பத்து வருடங்களாக முன்னாள் அமைச்சர் ஒருவரால் சூறையாடப்பட்டுள்ளது. அங்கு பணிபுரிந்த முன்னாள் களஞ்சிய சாலை காப்பாளர் துப்பாக்கி முனையில் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இங்கு நடைபெற்ற அனைத்து மோசடிகளும் விசாரிக்கப்படும் என பனை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சகாதேவன் தெரிவித்துள்ளார்.
பணியாளர்கள், தொழிலாளர்கள் பற்றிய சந்திப்புகள் ஆகியவற்றை மேற்கொண்டு வருகின்றேன். பனை சார்ந்த விடயத்தில் எமது tamil மக்களை பொறுத்தமட்டில் ஒரு பாரிய விழிப்புணர்வும் ஒரு பாரிய எதிர்பார்ப்பும் இருக்கின்றது. இருந்த போதிலும் கடந்த காலங்களில் பனை சார்ந்த விடயங்களை பாதுகாப்பதில் பல்வேறு குறைபாடுகள் சகல தரப்பினராலும் சுட்டிக்காட்டப்பட்டு வந்திருக்கின்றது. இன்று அந்த பனை தொழில் ஒரு அழிந்து போகக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகின்றது. அதாவது பனை உற்பத்தி சார்ந்த விடயங்களில் அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு உயர்ந்த வருமானம் பெற்றுக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு பனை அபிவிருத்தி சபை செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டு நிலவுகின்ற அதே வேளை ஏற்கனவே இருந்த உற்பத்தி நிலையங்கள், அதாவது மதுசார உற்பத்தி நிலையங்கள் தென்னிலங்கையைச் சேர்ந்தவர்களுக்கும் வேறு பலருக்கும் விற்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. அதாவது கடந்த நிர்வாகம் அவற்றை தாந்தோன்றித்தனமான முறையில் கைமாற்றி இருக்கின்றது. இவ்வாறான விடயங்களில் நான் தலையிட்ட போது பல்வேறு தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியனவாக இருந்தன. அதாவது இந்த தொழில்துறை கடந்த பத்து வருடங்களாக நசுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு கடந்த ஒரு சில வருடங்களுக்குள் மிக மோசமான பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. நான் பல இடங்களுக்கு என்னுடைய கள விஜயத்தின் போது அவதானித்த விடயங்கள், அதாவது வடமராட்சி கொத்தணிக்குள் எமது பிரதான ஒரு உற்பத்தி நிலையமாக இருந்த திக்கம் வடிசாலை கடந்த பத்து வருடங்களாக முன்னாள் அமைச்சர் ஒருவரால் சூறையாடப்பட்டு இன்று எனக்கு கிடைத்த தகவல் ஒன்றை நான் இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒரு முன் பிக்கம் வடிசாலையின் முன்னாள் களஞ்சிய காப்பாளர் ஒருவர் என்னிடம் நேரடியாக ஒரு முறைப்பாட்டை கொடுத்திருந்தார். தான் துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தப்பட்டு தனது வேலையிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டதாகவும் இன்று வரை தனக்கு நீதி கிடைக்கவில்லை என்றும் தன்னுடைய வீடு வாசல்களை கூட தான் இழந்து வங்கியில் கடன் வைத்து இழந்து ஒரு தற்கொலை செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக அவர் அந்த கடிதத்தில் தெரிவித்திருக்கின்றார். அவருடைய அதிகார பிடியில் இந்த பனை அபிவிருத்தி சபை மட்டுமல்ல, வடக்கு மாகாணமே சிக்கி சீரழிந்து கொண்டிருந்த சூழ்நிலையில், யாரும் உண்மையை வெளிக்கொண்டு வர முடியாத சூழ்நிலையில் இந்த நியமனத்தின் மூலம் நாங்கள் கண்டுபிடித்த விடயங்கள் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டதன் பிரகாரம் இன்று பலரும் துணிந்து தன் நடந்த அநியாயங்கள் அட்டூழியங்களை வெளிக்கொண்டு வர தொடங்கி இருக்கின்றார்கள். அதாவது ஒரு களஞ்சிய காப்பாளர் துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தப்பட்டு அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருப்பதாக இன்று பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை அவர் எழுத்து மூலமாக தந்திருக்கின்றார். இவ்வாறான விடயங்களை நாங்கள் தோண்டி பார்க்கின்ற போது பனை அபிவிருத்தி சபையின் சொத்துக்கள் பல்வேறு அரசியல்வாதிகளால் சூறையாடப்பட்டிருக்கின்றன. அதாவது அவர்களுடைய தொழிலாளிகளுடைய பிள்ளைகள் படிப்பதற்கு நிதி இல்லாத சூழ்நிலையில் இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு வளங்கள் குறைவாக இருந்திருக்கின்றது. இன்றைக்கு பதினையாயிரம் தொழிலாளர்கள் தொழில் செய்த வடமராட்சி கொத்தணிக்குள் ஒரு ஐநூறு வரையான தொழிலாளர்கள் மட்டுமே இந்த வருடம் பணி செய்யக்கூடிய அளவுக்கு அந்த தொழில்துறை நசுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய இலங்கையின் தொண்ணூற்றி ஐந்து வீதமான ஆல்கஹோலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய நிறுவனத்திடம் அந்த தொழிற்சாலை கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அங்கு ஒரு உற்பத்தி நடந்திருக்கின்றது, பனஞ்சாராய உற்பத்தி. இது பற்றின எந்த தகவலும் அந்த மக்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை. அந்த மக்களுக்கு மட்டுமல்ல, பனை அபிவிருத்தி சபைக்கு கூட இந்த மாதம் நான் பொறுப்பெடுத்த பிறகுதான் அதனுடைய ஒப்பந்தத்தின் பிரதியே கிடைத்தது. முதல் தகவல் அறிக்கையின் மூலம் எமக்கு கிடைத்த முறைப்பாடுகள் கிட்டத்தட்ட நூறு மில்லியன் ரூபாய்க்கு நேரடியான பணப்பரிமாற்றம் அந்த இடத்தை கைப்பற்றுவதற்காக நடந்திருப்பதாக அறிய முடிகின்றது. அதனை விட நம்முடைய பழைய தலைவர், பனை தலைவர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளியிட்ட ஒரு அறிக்கை ஒன்றின் மூலம் அறுநூற்றி தொண்ணூறு மில்லியன், கிட்ட அறு அறுபத்தொன்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான மதுசாரங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு ஆயுத முனையில் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டு சென்றிருப்பதாக கூறியிருக்கின்றார். அது இது ஒரு பாரதூரமான விடயம். உண்மையில் அங்கு நடைபெற்ற கொள்ளைகளும் முறைகேடுகளும் மிக அதிகமானவை. இப்போது ஒவ்வொன்றாக வெளிவரத் தொடங்கி இருக்கின்றன. அவற்றுக்கான சாட்சியங்களை நாங்கள் சேகரித்து வருகின்றோம். இப்போ யாரும் வந்து இந்த விசாரணையில் தப்ப முடியாது. இது ஒரு தனிப்பட்ட விடயமாக இருந்தாலும் இந்த தொழிலை எப்படி மீள கட்டி எழுப்புவது என்பது இன்றைக்கு ஒரு சவாலான விடயமாக மாறி இருக்கின்றது. ஏனென்றால் பத்து வருடமாக இந்த தொழில்துறை படிப்படியாக நசுக்கப்பட்டு பின் பெரும் பின்னடைவை சந்தித்த நிலையில் நான் கொடிகாமம், சாவகச்சேரி, பளை, கிளிநொச்சி, இன்று வவுனியா, முல்லைத்தீவு பகுதிகள் விஜயம் செய்த இடத்தில் கிட்டத்தட்ட பத்து வீதமான தொழிலாளர்கள் மட்டும் இன்றைக்கு தொழில் செய்கிற ஆர்வம் இருக்கின்றது. மீதி உள்ளவர்கள் எல்லாம் வார வருஷம் தொழிலுக்கு பதியவில்லை. ஏனென்றால் இந்த நிறுவனம், அந்த வடிசாலைகள் தென்னிலங்கையைச் சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டு இன்றைக்கு குருநாகல், புத்தளம் போன்ற பகுதிகளிலிருந்து தென்னங்கள் இங்கு விற்பனை செய்யப்படுகின்றது. ஏன் நெடுந்தீவுக்கு கூட தென்னங்கல்லை கொண்டே விற்பனை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அப்போ பனைவளம் இவ்வளவு இருந்தும் இந்த அரசியல்வாதிகளின் ஊழல் நிறைந்த செயல்பாட்டால் இந்த தொழில் முற்று முழுதாக நசுக்கப்பட்டு அழிக்கப்பட்டு போயிருக்கிறது. அப்பொழுது இப்பொழுது நாங்கள் இந்த நிலையை மாற்றுவதற்கான ஒரு துரித நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக நெடுந்தீவை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். நெடுந்தீவில் அங்குள்ள பிரதேச செயலாளர் ஒருவரால் ஒரு தன்னிச்சையாக கள் உற்பத்தி நடத்தப்பட்டு கள் தென்னிலங்கை பகுதிக்கு விற்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான விடயங்கள் இன்று வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக நெடுந்தீவில் ஒரு பனை அபிவிருத்தியின் கட்டிடத்தை தனியார் காணிக்குள் கட்டி அவர்களுக்கே கைவிட்டுள்ளார்கள். அப்போ இது இவ்வாறான முறைப்பாடுகள் நாங்கள் தோண்ட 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 இவ்வாறான முறைப்பாடுகள் நாளாந்தம் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. அப்போ இதில் இருந்து எங்களுக்கு ரெண்டு சவால் இருக்கின்றது. இந்த பனை அபிவிருத்தி சபையில் கடந்த காலங்களில் செலவினங்கள் சம்பந்தமாக பார்த்தால் அந்த மேலதிகாரிகள், அமைச்சர்கள் என்ன செய்கிறார்கள், வருட கடைசியில் இருக்கிற பணத்தை ஏதோ ஒரு வழியில் செலவு சீட்டுகளில் செலவழித்து விடுவார்கள். ஆண்டிறுதி பணப்பற்றாக்குறை. அதைவிட அபிவிருத்தி நடவடிக்கைகளை பார்க்க வேண்டும். நிர்வாகம் முற்றுமுழுதாக சீர்குலைந்துள்ளது. அந்த அரசியல்வாதிகளின் தலையீடு அதற்குள் கடந்த இரண்டு வாரத்தை, அதாவது இந்த நாங்கள் இந்த தேர்தலை வெற்றி கொள்ளும் வரை இருந்தது. அவர்கள் இந்த நிர்வாகத்தை எம்மை நடத்த விடாமல் பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தி இருந்தார்கள். பத்திரிகைகள் வாயிலாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள், என்னுடைய நியமனத்துக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்றிருந்தன. ஆனால் ஊடகங்கள் வாயிலாக நான் வெளிக்கொண்டு வந்த விடயங்கள் பொதுமக்கள் மத்தியிலிருந்து எனக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பு கிடைத்தபடியால் அந்த நிர்வாகத்தை நடத்த முடிந்தது. பனை வெட்டுவது, அதாவது ஒரு மூன்று மரத்துக்கு தான் நாங்கள் அனுமதி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் எமது அதிகாரிகளும் இங்குள்ள ஏனைய திணைக்களங்களும் என்ன செய்கின்றன, ஒரு பத்து மரம் பதினைந்து மரத்துக்கு அனுமதி கொடுக்கின்றார்கள்.
அதை விட வெட்டுவதற்கான அவருடைய செயல்பாடு இப்போ புல்டோசரை பாவித்து ஒரு நூறு மரத்தை வெட்டுகிறார்கள். பழைப்பகுதியில் இன்று நான் விஜயத்தின் போது அவதானித்தேன், வடமராட்சி பகுதிக்கு தேவையான பனை மரங்கள் பளையிலிருந்து வெட்டப்பட்டு கடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்று நாங்கள் நடைமுறையை இறுக்கிய பிறகும் சட்டவிரோதமாக அவை நடைபெற்று வருகின்றது. அப்படி ஒரு சூழ்நிலையில் நான் அங்கு காவல்துறை அதிகாரியை சந்தித்து அவற்றை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றேன். பொதுமக்கள் கூடுதலான ஒத்துழைப்பை தந்து இந்த பனை வளத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைக்கு எமக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பது என்னுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கின்றது. அதைவிட நாங்கள் அடுத்து எடுக்க போகிற நடவடிக்கை பனை மரங்களுக்கான வடக்கு கிழக்கு மட்டுமல்ல பதினோரு மாவட்டங்களில் இந்த பனை வளம் இருக்கின்றது. முழுமையான கணக்கெடுப்பை செய்ய போகின்றோம். முழுமையான புள்ளி விவரத்தை எடுத்து அதன் பிறகு வெட்டுவதற்கான தண்டப்பணங்கள் தொகைகளை நாங்கள் அதிகரிக்க இருக்கின்றோம். அதன் பிறகுதான் நாங்கள் இந்த வெட்டுவதை நிறு திருப்பி மீள அனுமதி வழங்குவதா இல்லையா என்பதை ஒரு உயர்மட்ட குழு ஆராய்ந்து மக்களுக்கு தேவையான விடயத்தில் சரியான நடவடிக்கை எடுக்க இருக்கின்றோம்.
இலங்கை தமிழரசு கட்சியினால் வழங்கப்பட்ட தேசிய பட்டியல் ஆசனம் மீள செயற்பட வேண்டும் என அந்த தேசிய பட்டியல் பெண் ஒருவருக்கு வழங்கப்பட வேண்டும். தற்போதைய புதிய அரசாங்கத்தில் பல்வேறு துறைகளில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை சகலரும் அறிவீர்கள். இது தவிர புதிய அமைச்சரவையிலும் பெண்களுக்கு முக்கியத்துவம் இடம் முக்கிய இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று எமது தமிழரசு கட்சியில் பெண்களுக்கான உரிய இடம் வழங்கப்படவில்லை என காரைதீவு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அம்பாறை மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்த வேட்பாளருமான கிருஷ்ணா பிள்ளை ஜாஸ்ரில் தெரிவித்தார்.
செயல்பாட்டை இந்த உயர்பீட உறுப்பினர்கள் செயல்படுத்த வேண்டும். குறிப்பாக எட்டு ஆசனம் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஏழு ஆசனம் ஏழு மாவட்டங்களிலே வெற்றி பெற்றிருந்தாலும் தேசிய பட்டியல் ஆசனம் என்பது இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஐயா சத்தியலிங்கம் ஐயா அவர்களுக்கு வழங்கியது ஒரு சரியான தெரிவில்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்வதோடு அதில் மாற்றம் வர வேண்டும் என்கின்றதையும் நான் வலியுறுத்துகின்றேன். குறிப்பாக இந்த நாட்டில் சமத்துவம் என்கின்ற அடிப்படையிலே பெண்களுக்கும் ஒரு உரிமை வழங்கப்பட வேண்டும். வடக்கிலேயோ கிழக்கிலேயோ அது ஒரு பெண்ணுக்கான தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அதிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உயர்பீட உறுப்பினர்கள் உண்மையிலே மக்கள், வடகிழக்கில் வாழ்கின்ற மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தெரிவை செய்திருக்கின்றார்கள். ஆகையால் அதன் காரணமாக இன்று கிழக்கு மாகாணத்திலே ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக கடந்த காலங்களிலே இந்த ஏனைய கட்சிகள், எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய செயல்பாடு யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற தலைமைகள் மாற்றி அமைப்பார்கள், தொடர்ச்சியாக அதுதான் செய்து வருகின்றார்கள் என்று சொல்லுகின்ற கூற்றுக்கு அமைவாகவே பதவியில் இருந்த சத்தியலிங்கம் ஐயாவை தேசிய பட்டியலுக்கான தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள், தெரிவு செய்திருக்கின்றார்கள். அது உண்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தெரிவாக இல்லை.
குறிப்பாக இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு ஆசனம்தான் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. ஏனைய கட்சிக்காரர் ஒருவருக்குத்தான் இலங்கை தமிழரசு கட்சியினூடாக ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றது. இருந்தபோதிலும் நாங்கள் ஏனைய கட்சிகளோடு சேராமல் தனித்து நின்று தமிழரசு கட்சியினூடாக மூன்று பாராளுமன்ற உறுப்பினரை அமோக வெற்றியை தந்திருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்ட மக்களும் அங்கு துடிப்பாக வேலை செய்கின்ற இல இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கௌரவ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஆகிய சாணக்கியன் சகோதரர் அவர்களினால் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலேயும் கிழக்கு மாகாணத்திலேயும் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தேசிய கட்சியை நிலைநாட்டியிருக்கின்றது. ஆகையால் இந்த ஏழு அஞ்சு ஆசனங்கள் கிழக்கிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள், வடக்கிலே இரண்டு ஆசனம்தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஆகையால் உண்மையிலே கிழக்குக்கென்றில்லாமல் வடக்குக்கு என்றா என்றில்லாமல் ஒரு கிழக்கிலேயோ வடக்கிலேயோ ஒரு பெண்ணுக்கு இந்த தேசிய பட்டியல் வழங்காமல் போனதென்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மக்கள் சரியான ஒரு பாடம் புகட்டியிருக்கின்றார்கள், வடகிழக்கை சுத்தம் செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஒட்டுக்குழுக்கள், குறிப்பாக தமிழருக்கு எதிராக விரோத செயற்பாடுகளை செய்தவர்கள் கடந்த காலங்களிலே அரசாங்கத்தோடு ஒட்டிக்கொண்டு தங்களுடைய வளர்ச்சியை செய்தவர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், அமைச்சர்கள் என்று அனைவரையும் சுத்தம் செய்து தூசி தட்டி ஒரு தூய வடகிழக்கு பிரதேசமாக மாற்றியமைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இலங்கை தமிழரசு கட்சியும் ஒரு தூய்மையான சிந்தனையோடு ஒரு வடகிழக்கிலே மேலும் வலுப்பெறக்கூடிய ஒரு செயல்பாட்டை அவர்களும் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுதலாக இருக்கின்றது. குறிப்பாக இப்போது தலைமை செயலாளர் என்று வடக்கிலே வைத்து கொண்டிருப்பதை இனியும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பாக மிக அவசரமாக இலங்கை தமிழரசு கட்சி ஒன்று கூடி வடக்குக்கு கிழக்குக்கென்று தலைமை எங்களுக்கு முக்கியமான ஒரு பொறுப்பு கிழக்கு மாகாணத்துக்கு கிடைக்கப்பெற வேணும். குறிப்பாக அந்த பதவி பொதுச் செயலாளர் அல்லது தலைமை பதவி கௌரவ சாணக்கியன் அவர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும். ஏனென்றால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் எவ்வாறு தமிழ் அரசு கட்சியை நிலைநாட்டினோமோ அவ்வாறு வடக்கிலேயும் அதை நிலைநாட்டுவதற்கு அவருடைய முயற்சியும் முன்னுதாரணமாக செயல்படுகின்றது. குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே நாங்கள் இறந் இழந்த பிரதிநிதித்துவத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். எண்பத்தி எட்டு வாக்கினால் எங்களுடைய ஆசனத்தை எங்களுடைய மக்கள் எங்களுக்கு தெரிவு செய்து தந்திருக்கின்றது. குறிப்பாக இன்று தேசிய பட்டியல் தேசிய பட்டியல் என்று பலர் பல கட்சிகள் இங்கு இறங்கியிருந்தது. அத்தனை கட்சிகளுக்கும் அம்பாறை மாவட்ட தமிழர்கள் பாடம் புகட்டியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் என்று கிழக்கிலே tamil தேசியம் வலுப்பெற்றிருக்கின்றது. ஆகையால் நாங்கள் மீண்டும் இந்த பதவி ஆசைக்காக உண்மைக்கு புறம்பான தெரிவுகளை செய்வதனூடாக மக்களை வெறுப்படைய செய்யாமல், மக்கள் கடந்த காலங்களிலே தலைமைகளுடைய பிளவான தெரிவின் காரணமாக, பிழையான முடிவின் காரணமாகத்தான் வாக்கு சரிவு இடம்பெற்றது. குறிப்பாக இன்று அனுர திசாநாயக்கே அவர்களுடைய ஆட்சிகள் காலத்திலே பாருங்கள், பார்வையற்றவருக்கு ஒரு தேசிய ஒரு ஆசனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பெண்களுக்கு, குறிப்பாக பதினெட்டு பெண்களுக்கு இடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிலே மகளிர் விவகார அமைச்சராக ஒருவர் ஒரு பெண்ணுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. பிரதமராக ஒரு பெண்ணுக்கு ஆச வழங்கப்ப உரித்து வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் எட்டு ஆசனம் கிடைக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சி மட்டுமே ஒரு பெண்ணுக்கு அந்த ஆசனத்தை வழங்காதது காரணம் என்பதை நிச்சயம் நான் கேட்டுக்கொள்வது, இது எனது கருத்தல்ல, எனது கிழக்கு மாகாணத்தினுடைய மக்களினுடைய கருத்து. ஆகையால் இந்த தேசிய பட்டியல் நிச்சயமாக மாற்றம் செய்யப்பட வேண்டும். ஒரு பெண்ணுக்காக அந்த தேசிய பட்டியலை வழங்க வேண்டும். அத்தோடு இங்கிருக்கக்கூடிய ஒட்டுக்குழுக்கள், ஏனைய கட்சிகள், வடக்கு தலைமைகள் கிழக்கை வைத்து ஆண்டு கொண்டு வருகின்றார்கள் என்கின்ற ஒரு கோஷத்தோடு தான் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தங்களுடைய பிரதித்துவத்தை தக்க வைத்து வந்தார்கள். அதே போல்
மூதூர் பிரதான வீதியின் ஓரத்தில் காணப்பட்ட பாரிய மரம் ஒன்று நேற்றிரவு முறிந்து விழுந்துள்ளது. பழுதடைந்த நிலையில் காணப்பட்ட குறித்த மரம் முறிந்து விழுந்ததில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. எனினும் டெலிகாம் நிறுவனத்துக்கு சொந்தமான வயர் சேதமடைந்துள்ளது. பதுளை பசறை நுணுகல ஏ ஐந்து வீதியின் ஒத்தியக்கட பகுதியில் நிலச்சரிவு காரணமாக வாகன போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது.
අර අයිනේ තියෙන්නේ. අර අයිනේ තියෙන වතුර ලයින් එක.
කොල්ලම එන්න. එන්න එන්න ඔහොම එන්න. එන්න එන්න හිමින් එන්න.
නෑ නෑ නෑ.
යන්න.
ඉතින් එනකන් ඉන්න ඔයාලා. පොඩ්ඩක් කොහොම ඉන්න ඔයාලා. එකට එන්න එපා.
විකල්ප මාර්ගය මොකද්ද?
ආයෙ තියෙන ඉතින් බඩ කුමර පැත්තෙන් අරන් එන්න තමයි එන්න තියෙනවා.
බඩලකුණු පැත්තෙන්.
ඔව් නැත්තම් අර ලුණුගල ලුණු
මෙතන ගමේ හන්දියෙන් ගිහිල්ලා පල්ලෙහාට ගිහිල්ලා පරාදල පාරේ ඇවිල්ලා ඉඳුරු කඩුවෙන් මෙහෙට එන්න ඕනේ.
එහෙම එහෙම නැත්තම් ලුණුගලින් ලුණුගලින් මේ ජනතාපුර අම්බලම අම්බලම හරහා ජනතා මේ මෙහා.
නෑ නෑ මෙතන එන්න පුළුවන්. මෙතන එන්න පුළුවන් සර් පල්ලෙහා.
ඔව් නෑ මං කිව්වේ මේ මේ ඒ මොන පැත්ත කට්ටියද බිබිලෙන් එනවා නම් ලුණුගල ජනතාපුර අම්බලම හන්දිය මඩොල්සීම කුරුවිගොල්ල හරහා එන්න තියෙන්නේ.
ඔව් ආ අර කට්ටියට.
ආ එහෙමනේ කුරුවිගොල්ල හරහා.
ලුණුගල අම්බලම හන්දිය කුරුවිගොල්ල
ඔව්. ආ. ආ.
ඔව් මාර යන්න අරකට බඳින්න.
මඩොල්සීම මඩොල්සීම හරහා පස්සට.
ඔව් ඔව්.
මේ මෙතන කියන්නේ දහය කණුවද?
මෙතන කියන්නේ දහතුනේ කනුව.
දහතුනේ කණුව.
දහතුනේ කනුව මෙට්ට කඩේ අසල.
මාරු වෙමු ටක් ගාලා.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.